ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 63வது சங்கீதம் 8வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
என் ஆத்துமா உம்மை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது, உமது வலதுகரம் என்னை தாங்குகிறது.
நாம் இடறக்கூடிய சூழ்நிலைகளிலே, சறுக்கலான நிலைகளிலே, மனுஷ கண்களுக்கு புலப்படாத தேவனுடைய கரம் நம்மோடிருந்து நம்மை பாதுகாத்து தாங்கி நடத்தி செல்லுகின்றது. தாவீது இந்த அனுபவத்தை மிகவும் நன்றாக ருசித்து பார்த்திருக்கின்றார். அவருடைய வாழ்க்கையில சத்துருக்கள் அதிகமாய் அவரை பின்தொடர்ந்து வந்த காலங்கள், சவுல் அவரை எப்படியாகிலும் கொன்றுவிட வேண்டும் என்று தன்னுடைய இராணுவத்தோடு அவரை தொடர்ந்து வந்து கொண்டிருந்த காலங்கள், ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கின்ற போது துஷ்ட மிருகங்களால் வந்த தீமைகள், தன்னுடைய சொந்த மகனால் அவருக்கு வந்த தீங்கு, இப்படி அநேக இக்கட்டுகள் அவருடைய வாழ்க்கையிலே அவரை அழித்து விடும்படி நெருக்கி வந்ததுண்டு. இந்த எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனுடைய கரம் அவரை தாங்கினது. ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், என் ஆத்துமா உம்மை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது, உமது வலதுகரம் என்னை தாங்குகின்றது. இந்த காலை வேளையிலே உங்கள் வாழ்க்கையிலேயும் மனுஷர்களால் வருகின்ற தீங்குகளோ, பிசாசின் போராட்டத்தினால் வருகின்ற இன்னல்களோ, உங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகளினுடைய நெருக்கங்களோ, எது உங்களுக்கு பிரதிகூலமாய் இருந்தாலும் நீங்கள் கர்த்தரை தொடர்ந்து பற்றி கொண்டிருங்கள். தேவ கரம் உங்களை தொடர்ந்து தாங்கும். ஏன் தாவீதினுடைய ஆத்துமா கர்த்தரை தொடர்ந்து பற்றி கொண்டிருந்ததென்றால், ஆண்டவருடைய கரம் ஒவ்வொரு இக்கட்டிலும் அவரை தாங்கி நடத்துகிறதை அவர் உணர்ந்திருக்கின்றார். நாமும் எத்தனையோ முறை நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நம்மை நடத்தி வந்த ஆச்சரியமான செயல்களை நினைத்து சந்தோஷப்பட்டிருக்கின்றோம், ஆண்டவரை துதித்தும் இருக்கின்றோம். ஆனால் பல நேரங்களிலே இக்கட்டுகள் நம்மை தொடர்ந்து வருகின்ற பொழுது கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிறதிலே நாம் தளர்ந்து விடுகின்றோம். ஆகவே கர்த்தருடைய செயல்களை உடனடியாக நம்மால் பார்க்கவும் முடியாமல் போகின்றது. எந்த சூழ்நிலையிலையும் ஆண்டவரை தொடர்ந்து பற்றி கொண்டிருப்போம். அவருடைய கரம் நம்மை தாங்கும். எதிரிகளுடைய இஷ்டத்துக்கு நம்மை விட்டு கொடுக்க மாட்டார். தீங்கு செய்ய நினைக்கிறதான பிசாசனுடைய செயல்களுக்கு நம்மை கையளித்து விட மாட்டார். உதவி செய்வார், தாங்குவார், தூக்கி நிறுத்துவார். எந்த தீங்கும் அணுகாமல் கரத்திலே மறைத்து காப்பார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் துன்பங்களை சந்திக்கிற நேரங்களிலெல்லாம் கண்ணுக்கு புலப்படாத உம்முடைய அதரிசன கரம் எங்களை வழி நடத்துகிறதையும் தாங்குகிறதையும் நினைத்து உம்மை துதிக்கின்றோம். எந்த நிலையிலையும் நாங்கள் தொடர்ந்து உம்மை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க மனதிடனை இந்த அனுபவங்கள் எங்களுக்கு தருகிறதற்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்மை பற்றி கொண்டிருந்து உம்முடைய கரத்தினால் தாங்கப்பட்டு ஆச்சரியமாய் நடத்தப்படுகிற அந்த அனுபவங்களிலே தங்கி இருக்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபங்களை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.